புயல் போல நுழைந்தார் ஆனந்த் பாபு. கூடா நட்பு குழியில் தள்ளியது. என்ன நடந்தது இந்த ஆட்ட நாயகனுக்கு? தமிழ் சினிமா ரசிகன் அதுவரை பல நடிகர்களின் நடனத்தை பார்த்தவன். ஆனால் ஆனந்த் பாபு தங்கைக்கோர் கீதம் படத்தின் அறிமுகமானார். அதில் வரும் தினம் தினம் உன்முகம் நினைவில் வருவது என்கிற பாடலுக்கு ஆடிய டான்ஸ் மொத்த ரசிகனையும் சிலிர்க்க வைத்தது. யாருடா இது, உடம்பா ரப்பரா என்று வெலவெலத்து போனார்கள் ரசிகர்கள். படமும் வெள்ளி விழா கண்டது. அதன் பின் ஆனந்த் பாபு காட்டில் அடைமழை. நன்றாக தான் போய்க் கொண்டிருந்தது வாழ்க்கை. திடீரென்று ஒரு ஜால்ரா கூட்டம் அவரை தேடி வந்தது. ஒட்டியும் கொண்டது. அத்தனை கெட்ட பழக்கங்களையும் கற்றுக் கொடுத்தது. அந்த சுகத்திற்கு அடிமையானவர். படப்பிடிப்புகள் இவரால் தாமதமானது. கொஞ்சம் கொஞ்சமாக பெயர் கெட்டு மொத்தமாக விழுந்தார். அன்பான மனைவி, அழகான பிள்ளைகள், நாகேஷ் மகன் என்கிற பெரிய அங்கீகாரம் எல்லாம் கெட்டு குட்டிச்சோறானது. மனைவி பிள்ளைகளை தவிக்க விட்டுவிட்டு நண்பர்கள் பேச்சை கேட்டு தனியே போய் வசிக்க துவங்கினார். காசெல்லாம் கரைந்தது. நண்பர்கள் ஓடிப்போனார்கள். மனைவி பிள்ளைகள் கண்ணீரோடு காலம் தள்ளினார்கள். நாகேஷ் முற்றிலும் மனமுடைந்தார். இறந்தும் போனார். ஆனந்த் பாபு தனிமரமானார். பசிக்கு சோறு போடக்கூட ஆளில்லை. அந்த அன்பான மனைவி மீண்டும் கணவனை தன்னோடு சேர்த்து கொண்டார். இப்போது அவரின் மகன்கள் ஹீரோ ஆகிவிட்டனர். ஆனந்த் பாபு ஒரு கிறிஸ்துவ சபையில் ஜப கூடங்களில் பிரசங்கம் பண்ணிக்கொண்டு வாழ்க்கையை இனிமையாக கடத்துகிறார். ரஜினி, கமல் அளவிற்கு பெரிய மாஸ் ஹீரோ ஆவதற்கான அத்தனை தகுதிகளும் அவருக்கு இருந்தது. ஆனால் கூட நட்பும் மோசமான பழக்கத்திற்கு அடிமையானதுமே காரணம். இந்த நடிகரின் வாழ்க்கை அனைத்து இளம் நடிகர்களுக்கும் ஒரு பாடம்.